வீரர்கள் நிகருக்கு நிகர் தீயாக நேருக்கு நேர் பேயாக திடல் சற்றும் ஓயாமல் ஒழிக்க உடல் சற்றும் ஓயாமல்
தண்ணி டேங்க்ல இருக்க நாலு பேர் கீழே இறங்குங்க.
தண்ணி டேங்க்ல இருக்கிறவங்க
யாருப்பா கீழே வா.
தண்ணி டேங்க்ல இருக்கிறவங்க
இருக்க நாலு பேர் கீழே வான்னு சொன்னோம்.
கேட்கலையா?
மேல்நிலை
சிறுபான்மை அணி அமைப்பாளர் அண்ணன் அறந்தாங்கி தீன் அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பில் மரியாதை செய்யப்படுகிறது.
காவல்துறை காவல்துறையினர் கொஞ்சம் செக் பண்ணுங்க சார்.
அப்போ இந்த தண்ணி டேங்க்ல இருக்க இறங்கி இறங்க மாட்டீங்களா? அப்போ நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த கடுமையான போட்டிகளை வெல்வது யார்?
அடுத்ததாக களமிறங்க உள்ள காலை மெடிக்கல் செக்கப்புக்காக கொண்டு வந்திருக்காங்க பேக் சைடு. அதை அப்படியே செக் பண்ணிருங்க. அடுத்த டீம் வாங்க. அடுத்த டீம் யாரு? கமிட்டி அடுத்த டீம் அனௌன்ஸ் பண்ணுங்க.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
நெஞ்சிருக்கும் தஞ்சையில் நஞ்சிருக்கும் கொம்பை கண்டு அஞ்சாத வீரர்கள் நிகருக்கு நிகர் தீயாக நேருக்கு நேர் பேயாக உடல் சற்று பேயாமல் திடல் சத்தம் ஓயாமல் ஒலிக்க வீராதி வீரனையும் வெல்ல வென்றெடுப்போர் வரலாற்றில் பெயர் சொல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற சுயம்பு செகண்டையனார்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
வட்டம் போட்டு களத்தில் திட்டமிட்டு அசுரனாய் ஆடும் அழகனே, வீசும் காற்றில் உன் மேனி அசைய, தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய, ஏழு வண்ண நிறத்தில் சூட்டிய வட கயிறும் உன்னை பின்தொடர, விதைத்த நடு கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள, மேனியை சூடேற்றி மூளையை முறுக்கேற்றி உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி என் திமிழுக்கு நீயே திமிரன் ஆடுகின்ற காளையா காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். அஞ்சூர் நாடு பேலி அழகு நாச்சியம்மன் குழு வீரர்கள் மருத்துவ பரிசோதனைக்கு வந்திருங்க. போ அஞ்சூர் நாடு பேலி அழகு நாச்சியம்மன் குழு வீரர்கள்.
வட்டம் அமைத்து வடக்கயிறு சூட்டி நெற்றி திலகமிட்டு நிறைவாளை பூட்டி மண்ணள்ளி கைவேக்கும் அரவணைக்கும் நேரத்தில் நாலுகால் பாய்ச்சலே வீரியம் கொண்டு விளையாடி விவேகம் கொண்டு களமாடி குத்தி கிழிக்கும் கொம்பின் நேர்மைக்கு வீழ்த்தாடி நிலம் குத்தி மண்தூவும் தெய்வ அருள்வாக்கு திகைத்திட காளையா இல்லை காளையர்களா என பொறுத்திருந்து பார்த்து
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு ஒருவருக்கு காலையின் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருநிற நாயகனா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டு உடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா எந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் நாட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
சிலட்டூர் மண்ணில் அமைதியா இருக்கிற எல்லா பேர சீக்கிரம் கைதட்டிய வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
பெண்கள் குலவையிட்டால் காலை சதுரோடு,
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமோ
ஆண்களின் விசில் சத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஒரு சத்தத்தை காணோம்.
நல்ல நேர சீக்கிரம் கைதட்டிய வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களே, சிறப்பு மிக்க வீரர்களா.
சிறப்பான காளையா, சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
நீங்கள் எல்லாம் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த
சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் நகர் ஐயோபி பாலா அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்ற இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு வீரமும் விவேகமும் ஒரு சேர வெற்றி தொகை பெறுவதற்கு வீரர்களே உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்து நிமிடம். கடைசி பத்து நிமிடம். நேரங்கள் நெருங்கிவிட்டன, கடுமையான போட்டியிலே வெல்வது யார்,
காலங்கள் கடந்து விட்டன, வெல்ல போவது யார்?
உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காவடி தொட்டு கண்ணியின் கைபிடிக்கும் இளைஞனுக்கு காளையின் கொம்புகள் கண்ணியின் கைகளை விட பெரிதல்ல.
திருமலை நடுவே உறவாடும் இளைஞனுக்கு துணில் கட்டி அணைக்க இது ஒன்று புதிதல்ல.
ஓட ஓட தேகம் தேயாது, ஆட ஆட வேகம் குறையாத வீரர்கள். நெஞ்சிருக்கும் தன்கொம்பில் நஞ்சிருக்கும் கொம்பை கண்டு அஞ்சாத வீரர்கள். நிகருக்கு நிகர் தீயாக, நேருக்கு நேர் பேயாக, உடல் சற்றும் தேயாமல் சுற்ற, திடல் சத்தம் ஓயாமல் ஒலிக்க, வீராதி வீரனை வெல்ல வென்றெடுப்போ வரலாற்றில் பெயர் சொல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் எஸ் கோவில் பட்டி சுயம்பு செகுட்டு ஐயனார்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா, ஒரு காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, அருமை நிற நாயகனா,
ஐயன் வளர்த்த ஒற்றை காலையா.
காயப்பட்டா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கங்க. நேரங்கள் நெருங்கிவிட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
சப்ஸ்டியூட் ஓரமா உட்கார்ந்துருங்க, பேர் சப்ஸ்டியூட் ஓரமா உட்கார்ந்துருங்க. இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார், நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
வெல்ல போவது யார்? மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருநிற நாயகனா,
ஒரு காளையா, காட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, என்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஐயா வெந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரம் அந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காளையா, உப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடு.
நாளைய வரலாறு. ஒன்பது வீரர்களா, சத்தமில்லா ஆட்டம் வீறு விரைந்து ஏங்கு.
வரமில்ல ஆட்டமே மனம் நிறைந்து போற்றும் ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் மார்வெட்டி செல்லும் ஆட்டம்
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மனமணக்குது.
சிலட்டூர் மண்ணிலே காலையும் சிலி சிலிர்க்கின்றது.
சிலு சிலிர்க்கின்ற காளையா,
சிலிர்ப்பு மிக்க ஒன்பது வீரர்களா, ஒன்பது வீரர்களா, அருமை நிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுட மேனியா, ஐயன் வளர்த்த ஒற்றை காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஐயா வந்த வீரமா, வருகளமல்லா வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடு களத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்ட வெள்ளலூர் நாடு we Malampatti Vignesh Keerthana காரி காலை. அந்த காலையின் எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற வடமஞ்சி விரட்டிலே தனக்கென்று தனிமுத்திரை பதித்துக் கொண்டிருக்கின்ற அஞ்சூர் நாடு தேலி அழகு நாச்சியம்மன் குழு வீரர்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார், நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
வெல்ல போவது யார்? மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை, காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார், நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
வெல்ல போவது யார்? மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, பலவிழி ஓட்டமா,
சிறப்பான காளையா, இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
வம்பு கிழுக்க துடிக்கின்ற நண்பர்களா,
பெண்ணைகள் படுத்துறங்கி தானும் விரதமிருந்து வந்த வீரர்களா,
பண்ணையில் வெளுத்து திமிரேறி வந்த காளையா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்ப. சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
உங்களது கரகோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கமருந்து வெற்றி பரிசை நிலை நாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலையும் சிறந்த காலை. தூர சீட்டி அடியுங்க, கை தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார், காலையும் சிறந்த காலை,
வெல்ல போவது யார்? வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காலையா, சீட்டி அடியுங்கள், லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்து நிமிடம்.
கை தட்டுங்கள். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்தே நிமிடம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன,
காலங்கள்
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார், வெல்ல போவது யார்? காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, சப்சிடி உட்காருங்க, மாடு வெட்டி இருக்கிறான். சப்சிடி உட்கார்ந்துருங்க. நேரங்கள் நெருங்கிவிட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார், வெல்ல போவது யார்? காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இறுதியிலே ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அளவிலி ஓட்டமா, அம்முக்கிழுக்கின்ற நண்பர்களா,
எண்ணெயில் கொழுத்துறங்கி தான் விரதமிருந்து வந்த வீரர்களா,
பண்ணையில் கொளுத்து திமிரேறி வந்த காளையா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க,
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
லாஸ்ட் ஃபார் ஃபோர் மினிட், கடைசி நான்கு நிமிடம்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி நான்கே நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார், வெல்ல போவது யார்? ஆட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
நீங்கள் எல்லாம் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் நகர் சென்ற இடமெல்லாம் சிறப்பு பேரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற ஐஓபி பாலா அவர்களது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா வந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா. லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட், கடைசி மூன்று நிமிடம்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்றே நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வந்த வீரமா,
சிறப்பான காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஒன்பது வீரர்களா, கருநிற நாயகனா, ஐயா வந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என
லாஸ்ட் ஃபார் டூ மினிட்ஸ், கடைசி இரண்டு நிமிட நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
கடுமையான போட்டியிலே வெல்வது யார், காளையும் சிறந்த காளை,
வெல்ல போவது யார்? வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார், காளையும் சிறந்த காளை,
வெல்ல போவது யார்? வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா.
உட்காரக்கூடாது.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. கடுமையான போட்டியில் வெல்வது யார்? வெல்ல போவது யார்? பச்சை சட்டை உட்காரு பாப்பு, பச்சை சட்டை உட்காரு. காயம்பட்ட வீரர் ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கிறது. காயம்பட்ட வீரர் ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணுங்க. நேரங்கள் நெருங்கிவிட்டன, நேரங்கள் நெருங்கிவிட்டன. கையை மேல இறங்கிய, கையை மேல இறங்கிய நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, அறிவு மிக்க வீரர்களா? லாஸ்ட் ஃபார் ஒன் காலையும் சிறந்த காலை. மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க. காயம் பட்டா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கோங்க, காயம் பட்டா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கோங்க.
நடைபெற்ற சுற்றில்
காயம் ஆரவாரம் பண்ணாதீங்க, ஆரவாரம் பண்ணாதீங்க. நடந்து முடிந்த சுற்றில் சிவகங்கை மாவட்டம் எஸ் கோவில்பட்டி சுயம்பு ஐயனார், சுயம்பு மை ஐயனார்கள் வீரர்கள், சுயம்பு சிவப்பையனார்கள் வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
சிறப்பாக விளையாடிய
கடைசி சில நிமிடங்களில் வெற்றி வாய்ப்பினை சிறப்பாக விளையாடி கடைசி சில நிமிடங்கள் வெற்றி வாய்ப்பினை இழந்த சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் நகர் ஐஓபி பாலா மாடியுடைய உரிமையாளருக்கு விழா குழுவின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மாண்புமிகு சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் இன்னும் பத்து நிமிடத்தில் விழா நடைபெறும் இடத்திற்கு வருகிறார்கள். மேற்கு வாயிலில் உள்ள தோழர்கள் அந்த வழியாகத்தான் அமைச்சர் உள்ளே வருகிறார். தயவு செய்து அவர் உள்ளே வருவதற்கு.